கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் 39வது நாடாளுமன்ற தொகுதியாக இருப்பது கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியாகும். கன்னியாகுமரி பெயர் காரணம்: கன்னியான பார்வதி அவர்கள் குமரிக்கண்டம் அழிந்த பிறகு வடக்கே வந்து கன்னியாகுமரி கடல் கொண்ட பாறையில் நின்று சிவபெருமானை நினைத்து தவம் இருந்ததால் இவ்வூருக்கு கன்னியாகுமரி என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. கன்னியாகுமரி சங்ககாலத்தில் ஆய் நாட்டின் ஒரு பகுதியாக இருந்து வந்தது. பிறகு இது வேல் நாடு என்றும் அழைக்கப்பட்டது. பல நேரங்களில் கன்னியாகுமரியானது பாண்டியர்களினுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் செயல்பட்டுள்ளது. 9ஆம் நூற்றாண்டிலிருந்து 11ஆம் நூற்றாண்டுகள் வரையிலும் கன்னியாகுமரி பகுதியானது சோழர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. பின்பு சில காலம் நாயக்கர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட திருவனந்தபுரம் சமஸ்தானத்தின் ஆட்சி பகுதியாக பிற்காலத்தில் இது மாறிப்போனது. ஆங்கிலேயர்களினுடைய ஆட்சி காலத்தில் கூட திருவனந்தபுரம் சமஸ்தானத்தின் ஒரு பகுதியாகவே விளங்கியது. இந்தியா சுதந்திரம் பெற்ற பின்பு கேரளாவோடு இணைக்கப்பட்ட கன்னியாகுமரியானது நீண்ட போராட்டத்திற்கு பிறகு பல உயிர்களை பலி கொடுத்த பின்பு தமிழ்நாட்டோடு இணைக்கப்பட்டது. தமிழகத்தில் படிப்பறிவு பெற்றோரின் விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டமே ஆகும். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி பொது தொகுதியாகும். இது 1957ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. 2008ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு முன்பு இது நாகர்கோவில் தொகுதியாக இருந்து வந்தது. 2008ஆம் ஆண்டிற்கு பின்பே கன்னியாகுமரி தொகுதியாக அறிவிக்கப்பட்டது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகள்: கன்னியாகுமரி, நாகர்கோவில், குளச்சல், பத்மநாபபுரம், விளாங்கோடு, கிள்ளியூர் என்ற 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளது. இறுதியாக நடைபெற்ற தேர்தலில் இங்கு வெற்றி பெற்ற மற்றும் போட்டியிட்ட வேட்பாளர்கள்: 2009ஆம் ஆண்டு ஜே ஹலன் டேவிட்சன் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். 2014ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு பொன்.ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். 2019ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு எச் வசந்தகுமார் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். அவர் ஆகஸ்ட் 28ஆம் தேதி இறந்துவிட்டதால் 2021ஆம் ஆண்டு இத்தொகுதிக்கு மட்டும் இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த இடைத்தேர்தலில் எச். வசந்தகுமாரின் மகனான விஜய் வசந்த் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தற்பொழுதைய எம்பியாகவும் இருந்து வருகின்றார். கன்னியாகுமரி தொகுதியில் தேசிய கட்சிகளினுடைய செல்வாக்கே மிகுந்து காணப்படுகிறது. கன்னியாகுமரி தொகுதி நாகர்கோவில் தொகுதியாக இருந்தபோதும் கூட இங்கு அதிக முறை காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெற்றுள்ளது. கன்னியாகுமரி தொகுதி காங்கிரஸ் கட்சியின் கோட்டையாகவே பார்க்கப்படுகிறது. பலமுறை காங்கிரஸ் கட்சி இங்கு வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அதிக முறை அது திமுகவோடு கூட்டணி அமைத்தே வெற்றி பெற்றுள்ளது என்று கூறலாம். இதேபோன்று அதிமுகவும் இங்கு வெற்றி பெற்றுள்ளது. 17வது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களின் விவரங்கள். எச். வசந்தகுமார் காங்கிரஸ் கட்சி 6,27,235 வாக்குகளை 59.83% பெற்று வெற்றி பெற்றிருந்தார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு பொன்.ராதாகிருஷ்ணன் அவர்கள் 3,67,302 வாக்குகளை 35.04% பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்த திரு வி. ஜெய்தீன் அவர்கள் 17,069 வாக்குகளை 1.63% பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தார். அமமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்த திரு இ. லட்சுமணன் அவர்கள் 12,345 வாக்குகளை 1.18% பெற்றிருந்தார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்த திரு ஜே. எபினேசர் அவர்கள் 8,590 வாக்குகளை 0.82% பெற்றிருந்தார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்திலேயே படிப்பறிவு மிகுந்த நாடாளுமன்ற தொகுதியாக விளங்குகிறது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர்கள் மொத்த வாக்காளர்கள் 15,47,378, பெண் வாக்காளர்கள் 7,74,619, ஆண் வாக்காளர்கள் 7,72,623, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 136. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் நாடார்களே. இங்கு இந்து மற்றும் கிறிஸ்துவ நாடார்கள் என கணிசமாக வசித்து வருகிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து சைவ வேளாளர்கள், இவர்களிலும் இந்துக்கள் கிறிஸ்துவர்கள் என இரு பிரிவினரும் சமமாக இருந்து வருகிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து கிறிஸ்துவ பரதவர்கள், இதற்கு அடுத்ததாக இஸ்லாமியர்கள், பறையர்கள், விஸ்வகர்மாக்கள் அதிக அளவு வசித்து வருகிறார்கள். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகளில் எந்தெந்த கட்சி வெற்றி பெற்றுள்ளது என்பதை காணலாம்.
கன்னியாகுமரி தொகுதி அதிமுகவின் சார்பில் திரு நா. தளவாய் சுந்தரம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். நாகர்கோவில் தொகுதியில் பாஜகவின் சார்பில் திரு எம்.ஆர். காந்தி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். தமிழகத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளர்களில் மிக வயது முதிர்ந்த எம்எல்ஏ இவர்தான் என்று கூறப்படுகிறது. குளச்சல் தொகுதி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு ஜே.ஜி. பிரின்ஸ் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். பத்மநாபபுரம் தொகுதி திமுகவின் சார்பில் மனோ தங்கராஜ் வெற்றி பெற்றுள்ளார்கள். விளாங்கோடு தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சி. விஜயதாரணி வெற்றி பெற்றிருந்தார். அவர் சமீபத்தில் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து விட்டார். கிள்ளியூர் தொகுதி சே. ராஜேஷ்குமார் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். மொத்தமாக உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியான பாஜக என்ற இரு கட்சிகளிடம் தலா ஒரு தொகுதிகள் உள்ளது. இதேபோன்று காங்கிரஸ் கட்சியிடம் 3 தொகுதிகளும் திமுகவிடம் ஒரு தொகுதியும் உள்ளது. எனவே இங்கு திமுகவின் கையே ஓங்கி உள்ளது. இத்தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திருமதி மரிய ஜெனிபர் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தற்பொழுதைய எம்பியாக இருந்து வரக்கூடிய திரு விஜய் வசந்த் அவர்களே மீண்டும் போட்டியிடுகிறார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு பொன்.ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் மீனவ சமுதாயத்தைச் சார்ந்த திரு பசிலியான் நசரேத் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இங்கு நேரடி போட்டி என்பது காங்கிரஸ் கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்றே கூறப்படுகிறது. அதிமுகவினுடைய வேட்பாளரால் இத்தொகுதியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரான திரு விஜய் வசந்த் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரான திரு பொன்னார் என்ற இந்த இரு வேட்பாளர்களிடையே தான் நேரடி போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. வெற்றி என்பது காங்கிரஸ் இங்கு வெற்றியை பெற்றுவிடும் என்று கூறப்பட்டாலும் கூட கடுமையாக போராட வேண்டி இருக்கும் என்று கூறப்படுகிறது. எனவே வெற்றி பெற வேண்டும் என்றால் காங்கிரஸ் கட்சி மிக கடுமையாக உழைக்க வேண்டும். ஏனெனில் பொன்.ராதாகிருஷ்ணன் அவர்கள் 2 முறை இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். அது மட்டும் அல்லாமல் அதிமுக, திமுக என்ற இரு கட்சிகளும் தனித்து போட்டியிட்ட போது பாமக, தேமுதிக, மதிமுகவோடு கூட்டணி அமைத்த பாஜக இங்கு பாஜகவின் சார்பில் போட்டியிட்ட திரு பொன்.ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். எனவே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் என்று கூறப்பட்டாலும் கூட கடுமையான போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. நன்றி.